Supeedsam செய்தியோடு இணைந்திருக்கும் நான் சில்மியா யூசுப். தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய பதிமூன்றாவது பொருளாதார உச்சி மாநாடு சுவிஸ் நாட்டில் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ளது. உலக பொருளாதார மகாநாடு நடைபெறும் டாவோஸ் மண்டபத்தில் ஜூன் மாதம் ஏழு, எட்டு, ஒன்பதாம் திகதிகளில் இம்மகாநாடு நடைபெறவுள்ளது. உலகத்தின் நாலா பக்கங்களிலிருந்தும் நாற்பதற்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து அறுநூறுக்கு மேற்பட்ட தமிழ் தொழிலதிபர்கள் இம்மகாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். இம்மகாநாடு பற்றி தெளிவூட்டும் ஆரம்பகட்ட கூட்டம் கடந்த சனிக்கிழமை சுவிஸ் நாட்டில் ஆல்டன் நட்சத்திர விடுதியில் உலகளாவிய The Rise நிறுவனத்தின் சுவிஸ் நாட்டிற்கான ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான கலாநிதி ஸ்ரீ ராசமாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. இம்முன்னோடி கூட்டத்தில் ஐரோப்பிய, சுவிஸ் நாட்டு தொழில் முனைவோர்களும் பல புத்திஜீவிகளும் ஆர்வலர்களும் கலந்து கொண்டு கருத்துரைகளை வழங்கினர். தமிழர்களின் டாவோஸ் பொருளாதார மகாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து முப்பத்தி ஐந்திற்கு மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்கின்றனர். அத்துடன் மகாநாட்டின் நிறைவு நாளில் இலங்கையிலிருந்து சுவிஸ் நாட்டுக்கு தமிழர்கள் இடம்பெயர்ந்த நாற்பது ஆண்டுகளை நினைவு கூறும் நிகழ்வுகளும் இடம்பெற உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
I'm also part of uh, uh, RISE because I want to advance my business interests. And this is what RISE is about, networking for Tamils to work with Tamils and Tamils to work with others and others to work with Tamils to grow our businesses, to have the ten to fifteen percent economic upliftment. And the diaspora is in all the major parts of the world, in the Americas, in, in, the, in Europe, in the Far East, in the Middle East, and so on. So, we're saying this is the time. இது எங்களுக்கும் நேரம் வரும் என்று இல்லை, இப்பதான் நேரம். எங்களுக்கு மானம் மரியாதை எல்லாம் இருக்கு, இப்ப பேரும் புகழும் தேவை. We must come together. And so I say thank you very much for giving us this opportunity. I hope we can have some conversations, but at the same time, uh, it's been such a pleasure uh, to be
C E O Rise இளைஞர் அமைப்பின் சிஇஓவாக இருக்கிறார் சேர்மன் அட்வொகேட் இளஞ்செழியன் அண்ணா.
நன்றி டாக்டர் ராசமாணிக்கம்.
இங்கே குழுமி இருக்கும் உங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம். முதலாவதாக ரைஸ் யுனைடெட் கிங்டம், அதிலிருந்து இங்கே ஏழு பேர் வந்திருக்கின்றோம். அவர்களுடைய ஹிஸ்டாரிக்கல் டியூட்டி, சரித்திர கடமை என்ன என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு, ஆனால் உலகத்தில் பிஸ்னஸ் செய்கிற தமிழாக்கள் எத்தனையோ பேர் இருக்கணும், எங்களுக்கு தெரியாது. அப்போ தமிழ் தமிழ் என்று சொல்கிறோம். தமிழண்டா என்ன? ஆ தமிழ் தமிழுக்கென்று சொல்லி ஒரு மொழி இருக்குது, தமிழருக்கென்று சொல்லி ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் என்ன? தமிழருக்கென்று ஒரு உடை அடையாளம் இருக்குது, உடுப்பு, உணவு அடையாளம் இருக்குது, அதை விட இட அடையாளம் இருக்குது. வடகிழக்கில் தமிழர் இருக்கிறோம், இலங்கையில், தமிழ்நாட்டில் இருக்கணும், மொரீஷியஸில் இருக்கணும், சிங்கப்பூரில் இருக்கணும், அப்படி பல நாடுகளில், சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கணும். அப்படி அப்படி இட அடையாளங்கள் உண்டு. அதில் குறிப்பாக அந்த ஞான அடையாளம்ன்றது திருவள்ளுவற்ற திருக்குறள். அதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் அதில் ஒரே ஒரு அம்சம் என்னென்னா, அந்த முந்நூறு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் தமிழ் என்ற சொல் அதில் இடம்பெறையில். அவர் கிறிஸ்துக்கு முன் இருபத்தி ஒன்பது முப்பதாம் ஆண்டு பிறந்தான்னு சொல்லி அவற்றை சரித்திரம் ரெண்டு கிழமைக்கு முதல் பிரான்ஸுக்கு போனாங்க. அவற்றை ஸ்டாச்சுவை வச்சு அவருக்குன்னு சொல்லி அந்த திருக்குறளை தமிழால் இருந்த திருக்குறளை பிரெஞ்சில் எழுதி பிரெஞ்சில் மொழிபெயர்த்து ஒரு வெளியீடு ஒன்று செய்தவர் ரெண்டு கிழமைக்கு முதல். அதில் பங்கு பெற்றினாங்க. அப்போ இந்த தமிழர் எல்லாரும் சேர்ந்து இதுக்கும் எழுமின் அமைப்பு ஃபாதர் ஜெகத் கஸ்பர் சொன்னதுக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லி சொன்னால், பதிமூன்றாவது உலக மாநாடு டாவோஸில் வைக்கிறது தமிழற்ற பொருளாதாரத்தை பற்றி. அந்த பொருளாதாரம் என்னத்துக்காக வேண்டி முக்கியம்னு சொல்லி சொன்னால், ஒரு உதாரணத்தை எடுத்து பார்த்தா, அந்த யூத மக்கள் ஒரு நாடு இல்லாமல் இருந்தவ அவன் முதன் முதல் செய்தது ஒரு பேங்க் ஒன்றை துவங்கி, இன்றைக்கு அமெரிக்கா நீங்கள் கண்ணால் ஆரம்பிங்கள் என்ன மாதிரி அவைக்கு ஆம்சை கொடுக்குது, அடிக்குது, அவ்வளோ நாட்டுக்கும் அவைக்கு சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா அவையோட பவர், அந்த பலன் வந்து அந்த பொருளாதாரத்திலேருந்து வந்தது. அப்போ தமிழருக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, கல்வியா செல்வமா வீரமா. இந்த மூன்றும் கல்வியும் முக்கியம், பொருளாதாரத்துக்கு வரும் செல்வம் வரும் பொருளாதாரத்தோட அதோட வீரம், அந்த பவர், இந்த மூன்றும் தான் எங்களை கொண்டு போகிறது. எழுமின் அமைப்பில் டாக்டர் ராசமாணிக்கம் வந்தவர் மலேசியாவிலேயோ அல்லது துபாயிலையோ நடந்த ஒரு மாநாட்டில் ஒரு இந்தியன் டாக்டர் வந்து நினைக்கிறேன் வந்து சொன்னார், தான் ரிட்டையர் பண்ணிக்க தனக்கு ரிட்டையர்மெண்ட் மணி ஏதோ வந்ததாம், ஒரு கொஞ்சம் காசு. அந்த காசை வச்சு தன் பிள்ளைகளுக்கு ஒரு பிஸ்னஸ் துவங்கணும்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணாராம். என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லி சொன்னால், அந்த பிளட் டெஸ்ட் பண்ணுறது. அங்கே வந்து இந்தியாவில் they were uh, having a lots of issues and there's a big delay in testing blood. அப்போ அந்த பிளட் டெஸ்ட் அது துவங்கி ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள அவற்றை பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் வந்து முப்பதாயிரம் கோடியோ முந்நூறாயிரம் கோடியோன்னு சொல்லி வந்தால் என்னென்னா அவ்வளவு ஹாஸ்பிட்டல்கள் அதில் எல்லாம். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு ஹாஸ்பிட்டலும் அங்கே தங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி அங்கே டெஸ்டிங்கை செய்து அப்படியான ஒரு பிஸ்னஸில் இருந்து நாங்கள் உருவாகிறோம். அப்போ அந்த நெட்வொர்க்கிங் இப்படியான செய்திகள் எல்லாம் வந்தது அந்த அந்த எங்களோட கான்ஃபரன்ஸில். அப்போ பன்னெண்டு கான்ஃபரன்ஸ் எழுமின் அமைப்பு வச்சுட்டுது. கடைசியாக நடந்தது தான் மலேசியாவில் நடந்தது. அதில் நீங்கள் பங்கு பெற்றி நீங்கள் நேரடியாக வந்து கண்ணால் கண்டால் தான் உங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. எத்தனையோ விதமான பிஸ்னஸ்காரர்கள் எல்லாரும் தெரியும். தமிழாக்கள் சில விட நம்ப முடியாமல் இருக்கும் என்ன ஃபீல்டில் அவை அந்த பிஸ்னஸ்களை செய்யணும். அவைக்கு வந்து ட்ரைனிங், அதாவது உங்களுக்கு பயிற்சி, மற்றது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் லோன், அது அதில் வரும், மற்றது கலந்துரையாடல், ஒரு இந்த எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் ஐடின்னு சொல்லி சொன்னால் இவை அங்கே போய் ட்ரைன் பண்ணுற அப்படியான இதெல்லாம் அந்த கான்ஃபரன்ஸில் நடக்கிறது. மற்றது நாங்கள் தமிழர் என்று சொல்லி எங்களுக்குள்ள ஒரு முயற்சியை உருவாக்கி எத்தனையோ பேர் வித்தியாசமான பிஸ்னஸ்கள் வித்தியாசமான இதுகளை வச்சிருக்கிறோம். அவை எல்லாரையும் இதுக்குள்ள ஒன்றா கொண்டு வந்து இந்த எழும்பின் அமைப்பை நல்லா நடத்தணுமென்று நீங்களும் எங்களோட ஒத்துழைக்கணும். ஐரோப்பாவில் ஜெர்மனி, பிரான்ஸ், மற்றது நெதர்லாண்ட்ஸ், பெல்ஜியம், அங்கால ஸ்காண்டினேவியாவில் டென்மார்க்கும் நோர்வேயும் அவர்கள் பிரான்ச் போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் அங்கே போயிருக்கிறோம். அதிலிருந்து எங்களுக்கு இப்போ முக்கியமாக எங்களுக்கு தேவையானது வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த டாவோஸ் ரெஜிஸ்ட்ரேஷனை நல்லா கொண்டு வரணும். அதுக்கு உங்களால் ஆன முயற்சிகளை செய்யுங்கள். இறுதியாக.
இருபத்தி ரெண்டு ஒரு எட்டரைக்கு போய் சேரன். எனக்கு பத்து மணிக்கு முதலாவது பேனல் செஷன் முன்னாடி எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இறங்கிட்டோம். அப்போ தயாரிப்பு ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் அதே நேரம் வந்து நாங்கள் நேரடியாக வந்து டெலிவர் பண்ணிக்க வந்து இன்னும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அப்போ அந்த நான் முதல் தடவை அங்கே கதைக்கும் பொழுது வந்து சில விஷயங்கள் எனக்கு விளங்கையில் என்னென்று இப்படி ஒரு நாற்பது நாட்டில் இருந்து தமிழாக்களை ஒன்று சேர்க்கலாம்ன்றது. ஆனால் ஃபாதர் இந்த எளிமின் அமைப்பு வந்து அது ஏற்கனவே பதினெண்டு தடவை செஞ்சுட்டு இது பதிமூன்றாம் தடவை. அதனாடி இது கண்டிப்பாக வெற்றிகரமாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அது இந்த முறை சுவிட்சர்லாண்டில் நடக்கிறதுல வந்து எங்களுக்கு பெ பெரிய மகிழ்ச்சி, அதுவும் ஸ்ரீஅண்ணாண்ட தலைமையில். இப்போ எந்த பேக்ரவுண்ட் வந்து நான் பிறந்து வளர்ந்தது இந்த ஊரில், பாசல் ஏரியாக்கில் தான் நான் பிறந்து வளர்ந்தது.
அம்மா சின்ன வயசுல இருந்து அடி போட்டு நாடி தமிழ் பள்ளிக்கூடம் போய் வந்து ஏதோ தமிழ் கதைக்க பழகிட்டேன். அதான் இந்த இது. இப்போ நான் படித்தது பேங்கிங் ஃபைனான்ஸ். இப்போ வந்து பங்குச் சந்தையில் வேலை செய்கிறேன் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில். இப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்ட், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நல்ல வேலை செய்கிற நாடி எனக்கு ஒரு யோசனை, ஓகே எங்கே தமிழாக்கண்ட பொருளாதாரம் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் இருக்குண்டு. இப்போ தமிழருக்கு அரசியல் இருக்குது, தமிழருக்கு கலாச்சார ரீதியாக வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்குது, சோஷியல் செட்டிங், அதாவது இங்கே தமிழாக்கள் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு நிறுவனங்கள் இருக்குது, பரதநாட்டியம் ஆடுறதுக்கு நிறுவனங்கள் இருக்குது. இப்போ சங்கீதம் சுவிஸை பற்றி நான் சொல்கிறேன். நான் அதே மாதிரி மற்ற மற்ற நாடுல எல்லாம் இருக்குது. ஆனால் வணிகம் சார்ந்த விஷயங்களில் என்ன இருக்குன்னு நான் தேடைக்கத்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படி தேடைக்கத்தான் மலேசியாவில் இப்படி ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குதுன்னு அறிஞ்ச நம்ம தடவை. அப்போ நானும் பிறகு போவோம்ண்டு சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போனது. அப்போ ஏன் வணி இப்போ நான் அந்த பேங்கிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதோ தெரியலை, அதுதான் எங்களுக்கு திரும்ப திரும்ப மண்டைக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். தமிழாக்கள் இதில் பின்தாங்கி நிற்கிறோமா அல்லது வளர் வளர்ந்து கொண்டு வரோமன்றது ஒரு கேள்வி. எந்த அபிப்பிராயத்தின்படி இப்போ புலம்பெயர்ந்து வந்து ஈழத்தமிழர்கள் வந்து இப்போ எங்கள் அம்மா அப்பாக்கள் எல்லா எல்லாருமே வந்து ஒரு ஒன்றில் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சவங்க சுவிட்ஸ் சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும், அல்லது அதுக்குள்ளேருந்து பிறகு ஒரு கிச்சன் வேலையாக இருக்கலாம், மெக்டொனால்ட்ஸாக இருக்கலாம். அப்போ அந்த செட்டிங்கில் வந்து மொழி, அது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, ஆனால் சில ஆட்கள் மற்ற நாடுலேருந்து வந்துருக்கிற நாடி அதுக்கு சொல்லணும். அப்போ அந்த செட்டிங்கில் இருந்து இப்போ ரெண்டாவது தலைமுறை வந்து படியெடுத்து வரையில் நான் நினைக்கிறேன் லிஃப்ட் எடுத்து அந்த மாடிக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக, அதாவது அங்கே இருக்கிற மகள் வந்து டாக்டராக இருப்பாள், அம்மா வந்து முந்தி அங்கே ரன்னிங்கோங்க வேலை செஞ்சுருப்பா. இல்லாட்டிக்கு சிலாக்கள் வந்து அதே ஃபேக்ட்ரியில் வந்து வேலை செஞ்ச அப்பா அந்த கம்பெனியில் வந்து அந்த அக்கௌண்டண்டாக இருப்பினும். ஸோ அது வந்து சுவிட்சர்லாண்டு நிலைமை. ஆனால் இதை வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றது தான் ஒரு பெரிய கேள்வி. ஏனென்றால் தனி இப்போ தனியாக நாங்கள் எங்கள்ட மூளை வளர்ச்சி அல்லது அறிவை மட்டும் நாங்கள் வளர்க்குறதுல ஒரு பலன், ஆனால் ரெண்டாவது மூன்றாவது பலன் வந்து அந்த மூளை பலனை வந்து வணிக பலனாக மாத்துறதுல தான் இருக்குது. அப்போ அந்த வணிக பலன் வணிக பலன் அன்றைக்கு வந்து அது கேபிட்டலாக இருக்கலாம், ரிசோர்ஸாக இருக்கலாம், எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான நெட்ஒர்க்காக இருக்கலாம். அதுண்ட ஒரு பெரிய நெட்ஒர்க் தான் எலிமின் என்று நான் பார்க்குறேன். ஆனால் இந்த எலிமின் நெட்ஒர்க் வந்து இப்போ நாற்பது நாள்ல இருந்து செயல்படைக்க ஒரு ஒரு பெரிய ஒரு பலன் வந்து இது சுவிட்சர்லாந்துக்கு வர்ற நாடி. அதில் வந்து கண்டிப்பாக நான் பார்க்குறது ரெண்டாவது சமுதாயம். இப்போ நாங்கள் முதலாவது சமுதாயம் சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஆட்கள் வணிகம் செய்யணும், சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும். அடுத்த தலைமுறைக்கு என்ன மாதிரி எங்களுடைய வணிகம் போக போகுது, அது ஒரு பெரிய ஒரு கேள்வி.
அந்த வணிகம் வந்து நாங்கள் எப்படி வந்து பலப்படுத்த போகிறோம், அதுன்ற பலன்கள் வந்து இனி வரும் ஜெனரேஷனுக்கு எப்படி வருது, அது சுவிஸுக்குள்ளே இருக்கிற ஒரு கேள்வி. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது மட்டும் சிலாக்கள் ஐடியா, அநேகமான ஆட்கள் இந்த மைண்ட் செட் வந்து இருந்தது, நாங்கள் தாயத்துக்கு இல்லாட்டி ஈழத்துக்கு திரும்பி போக போகிறோம்ன்றது. ஆனால் அது நான் நினைக்கிறேன் இப்போ முக்கால்வாசி ஆட்களுக்கு அந்த ஐடியா இல்லை. அப்போ நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம், இனி எப்படி இருக்க போகிறோம்ன்றது தான் கேள்வி. இப்போ அதுக்கு தான் நாங்கள் நெட்வொர்க்கிங் பண்ணணும், கதைக்கணும், ஆட்களோட சந்திக்கணும்ன்றது என் அபிப்பிராயம். அது முக்கியம் வந்து நாங்கள் நாற்பது நாள்லேருந்து தமிழாக்கள் செய்கிறோம், அதான் மெயின் பாயிண்ட். அது அதனாலே தான் நான் ரைஸோட சேர்ந்து வேலை செய்கிறேன். என்று அது ஒரு எனர்ஜியை தரும் எங்களுக்கு. மெட்டாக்களோட நெட்வொர்க் பண்ணிக்க அவையின் அட்வைஸ் கிடைக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம் செய்யலாது. ஏன்னா நாங்கள் சில நேரம் யோசிச்சு கொண்டு இருப்போம், எங்கிட்ட வீட்டிலிருந்து நான் ஒரு சூப்பரான ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன், ஒருத்தரும் இது செய்யலை, நான் மட்டும் தான் செய்ய போகிறேன்னு. ஆனால் இதே விஷயம் வந்து யாராவது ஒரு ஆள் செஞ்சு கொண்டு இருப்பினா, அவன் சுவிஸில் இருக்காயினும் சில நேரம் சிங்கப்பூரில் இருப்பினும் சில நேரம் தமிழ்நாட்டில் இருப்பினும், அப்போ வந்து நாங்கள் திரும்பியும் அதுக்குள்ளே போய் கால் விட்டு விழுறல பிரயோசனம் இல்லை. நாங்கள் அந்த அட்வைஸை கேட்டுக்கொண்டு அடுத்த வேலையை பார்க்குறது தான் திறமை நினைக்கிறேன். அது முதலாவது. ரெண்டாவது வந்து புதிய புதிய வணிக உறவுகள் வந்து அடுத்த குளோபலாக பிஸ்னஸை கொண்டு போகிறார்கள். இப்போ சிலாக்கள் சுவிஸுக்குள்ளேயே பிஸ்னஸ் செய்யணும், ஆனால் சிலாக்கள் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் செய்கிற செய்ய போக போகிற ஆட்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கும். சில நேரம் அந்த தமிழாளோட நீங்கள் சில நேரம் செய்ய மாட்டீங்க, ஆனால் தமிழாளோட இன்னும் ஒரு நெட்வொர்க் பார்ட்னரோட நீங்கள் சேர்ந்து வேலை செய்யலாம். அப்போ அந்த ரீதியில் வந்து அது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக இருக்கும். மற்ற வாய்ப்புகள் வந்து சோஷியல் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ். இப்போ ப்ரொஃபஸர் கணேஷ் சொன்ன மாதிரி ஈழத்தில் வந்து வடக்கு கிழக்கு மலையகம் மூன்று இடங்கள்லையும் ப்ராஜெக்ட் செய்கிற ஆட்கள் வரியினம். மற்ற
இந்த அமைப்பை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லியே ஆக வேணும். தமிழர்கள் கலை, கலாச்சாரம், அறம், பண்பாடு, மொழி என்ற ரீதியிலே உலகிலே உன்னதமான இனமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழவும் எதிர்கால சந்ததியினர் நல்ல ஒரு நிலையில் வர வேணும் என்ற நோக்கத்துக்காக எங்களுடைய அதிவணக்கத்துக்குரிய அடிகளார் இப்படி ஒரு ஒரு அமைப்பை கருவாக்கி உருவாக்கி இன்று ஒரு பெரிய ஆலமரமாக பரிண பெரிய ஒரு ஆலமரமாக பரிணமித்து நிற்கின்றது. அந்த ஆலமரத்துக்கு எங்களை போன்றவர்கள் பல நாடுகளிலே பரந்து வாழுகின்ற தமிழர்கள் எல்லோரும் விழுதுகளாக இருந்து ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த ஆங்கிலம் பேசுகின்ற அல்லது ஆங்கிலம் அரச கர்ம மொழியாக இருக்கக்கூடிய நாடுகளை தவிர்த்து மற்ற நாடுகளில் தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்களை தவிர மற்றவர்களெல்லாம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான். இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் எப்படியான கஷ்டங்களை அனுபவித்தார்கள் என்றதை நான் அந்த நேர்காணலை சொல்லியிருக்கேன். எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். த ஒன்று எங்களுடைய மொழி இல்லை, எங்களுக்கு நிறைய எங்களுக்கு ஓரளவு தான் ஆங்கிலம் தெரிஞ்சது, அது கூடி தெரியாதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் அந்த இதில் சொன்னது போல பாறையிலே விதைத்தாலும் பயிராக முளைக்கக்கூடியவர்கள் தமிழர்கள், பாலைவனத்தையும் பசுந்தரையாக ஆக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். நிறைய உழைப்பு, இந்த உழைப்பு தான் தமிழர்களுக்கு மிக முக்கியமான உன்னதமான நிலையில் இருக்கு. அப்படிப்பட்ட தமிழர்களுக்கு ஒரு பாலமாக அமைகிறது தான் இந்த எளிமின் அமைப்பு. பல நாடுகளில் இப்போ இது ஏற்கனவே நான் சொல்லிட்டு நான் திரும்ப அதில் ரிப்பீட் பண்ண தேவையில்லை. பல நாடுகளில் தமிழர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். அந்த தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பாலமாக அமைந்து இந்த இந்த எளிமின், அதாவது இந்த ரைஸ் ரைஸ் அமைப்பு மூலமாக ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி, தொடர்புகளை ஏற்படுத்தி, ஒரு எதிர்காலத்தில் தமிழர்கள் தலைநிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு வணிகத்திலேயே வணிகத்தில் தலைநிமிர்ந்து வாழக்கூடிய நல்ல இனமாக நல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு மேம்பாடான நிலைக்கு வர வேணும் என்றதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். புறநானூற்றில் சொன்னது போல் தமிழன் தாழ்ந்தாலும் தலைகுனிய மாட்டான், வீழ்ந்தாலும் மண்டியிட மாட்டான். அதுதான் அந்த உண்மையான ஒரு விஷயம். ஏனென்றால் தமிழர்கள் தாங்கள் எவ்வளவோ கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்தாலும் கலை கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காமல் இன்றைக்கு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார்கள். நாங்கள் அடிக்கடி மூச்சுக்கு முந்நூறு தடவை அந்த யூதரை பற்றி தான் கதைப்போம். ஒரு சின்ன ஒரு தொகையை கொண்ட மக்கள், அந்த மக்கள் இன்றைக்கு உலகத்தையே ஆட்டி வைக்கிறார்கள். உலகத்தில் மிகப்பெரிய வல்லரசுகள் கூடி பயப்படுது. வல்லரசு எதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். அந்த அளவுக்கு என்ன அவர்களுக்கு முக்கிய அடிப்படை அவைக்கு பொருளாதாரம். நான் அந்த நேர்காணலில் சொன்னது போல பொதுவாக யாராவது ஒரு யூதர்களாக இருக்கட்டும், யாராவது இருக்கட்டும், எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. பாராட்டுங்க, பயப்படாதீங்க, உங்களாலே முடியும். தனிப்பட்ட ரீதியில பொருளாதாரத்தில் மேம்படாத ஒரு மனிதனையோ, பொருளாதாரத்தில் மேம்படாத ஒரு குடும்பத்தையோ, பொருளாதாரத்தில் மேம்படாத ஒரு நாட்டையோ நாடோ அங்கீகரிக்கப்படுறதில்லை. யார் யார் பொருளாதாரத்தில் இருக்கிறார்களோ அந்த அந்த நாடு அந்த அந்த நாடுகள் தான் அங்கீகரிக்கப்படுது. அமெரிக்காவுக்கு எதிராக சீனா தயாரித்த ஆயுதம் பொருளாதாரம்.
என்னுடைய அதாவது எப்படி அந்த நிறுவனம் ஒரு சரியான முறையில் லாபத்தை அடைய வேணும், அந்த லாபத்தை அடையிறதுக்கான வழிவகை என்ன, எழுநூறு பேரை கட்டி அமைக்கிறன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை ஒரு ஒரு தமிழனாகிய எனக்கு கிடைத்தது. நான் தமிழன் என்ற ரீதியில் பெருமைப்படுகிறேன். ஆனால் அதை அடையிறதுக்கு பல பல விஷயங்கள் நடந்தது. அதை பற்றி இப்போ கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் பல தடவைகள் ஸ்ரீயோட இது சம்பந்தமாக காய்ச்சிக்கேன். ஒரு ஒரு லீன் ட்ரைனிங் அல்லது ஒரு லீன் சிக்ஸ் சிக்மா ட்ரைனிங் என்னுடைய தமிழருக்கு ஒரு முக்கியமான ஒரு நிறுவனங்களை வச்சுக்கிறவர்களுக்கு அது லீன் ஸ்கவுட்டிங்காக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு
ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இல்லை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அளவில் சுவிஸில் ஒரு ஆய்வு ஒன்று வந்தது. நான் நினைக்கிறேன் சூரிச்சில் தமிழர்கள் வந்து என்ன மாதிரி இந்த சமுதாயத்தில் இந்த நாட்டில் இன்டகிரேட் பண்ணியிருக்கணும்ன்ட்டு. இன்டகிரேஷன்டா சகஜீவனம்னு சொல்லலாம். அதாவது வந்து இங்கத்திய நாட்டு மக்களோட இந்த மாதிரி பொருளாதாரம் சரி அல்லது படிப்பு ரீதியாலும் சரி வேலை ரீதியாலும் சரி எவ்வாறு இருக்கணும்ன்றா தமிழர்கள் வந்து பின்தங்கி தான் இருந்தது. நான் நினைக்கிறேன் சோமாலியா அப்படி அந்த நாடுகளோட சேர்த்து ஒப்படைக்கல தமிழர் வந்து சரியாக பின்வாங்கி இருந்தது. அதுக்கு பல காரணங்களும் இருக்குது. ஏனெண்டா வந்து தெரியும் கூடுதலாக எல்லாம் தமிழர்களை வந்து பொருளாஃபிக் ஆப்கனோம்னு தமிழாக்கெல்லாம் இருந்தது. அவைகளுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தால் சம்பளத்தில் தெரியும் பத்து வீதம் கழிச்சு கொண்டு போய் ஏன்னாட்டா உங்களோட நாட்டுக்கு திருப்பி எப்பயாவது ஒருக்கா அனுப்புவோம். அப்போ அந்த இன்டகிரேஷனில் ஒரு கேள்விக்குறி ஒன்று இருந்ததுதான். ஆனால் ரெண்டாவது தலைமுறையை பார்த்தீங்கன்னா இருந்தாப்புல லிஃப்டில் போன மாதிரி முதல் சொன்னவர். அதுதான் வெரி பிஸ்னஸ் ஆக்கள் அது ஒரு டேலண்ட் உண்டு. ஆனால் எனக்கு அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் வேற இல்லை, ஒரு அரசியலுக்குள்ளே போகணுமென்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. காரணம் என்னென்னா எங்களோட பிரச்சனை நாங்களே முன்னுக்கு கொண்டு வரணும். தமிழாக்கள் எத்தனையோ பிரச்சனைகள் கஷ்டப்படுறது தமிழாக்கள் மாத்திரமில்லை, இங்கே ஹவுஸ்லாந்தர் ஹவுஸ்லாந்தரின்னு சொல்லலாம், மற்ற சுவிஸ் மக்களும் தான். அப்போ எங்கட பிரச்சனைகளை நாங்களே கொண்டு வரணும், கதைக்கணும். எங்களுக்காக முந்தி சுவிஸ்காராக்கள் சப்போர்ட் பண்ணி காய்ச்ச வேணும். ஆனால் நாங்கள் இப்போ எங்களை இதை நாங்களே முன்னுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நான் ஒரு பதினாறு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு எலெக்ஷன் நின்று பார்ப்போம் என்னதான் மக்கள் சொல்லினோம்ண்டு. அப்போ இருந்து ஏதோ சுவிஸ் மக்களை நான் சப்போர்ட் பண்ணி வாக்களிச்ச வேணும். அதுலேருந்து நான் எங்கட பிரச்சனை, அதாவது வந்து எங்கட மாநிலத்தில் வர்ற பிரச்சனை நாங்களே காய்ச்சி கொண்டோம், நானும் கதைக்கிறேன். அதே மாதிரி எல்லா தமிழாக்களும் இரண்டாவது தலைமுறையும் வரணும். அதுக்கு நீங்களும் அதுக்கு ஆதரிக்கணும். ஏன்டா வந்து இந்த அரசியலும் வந்து ஒரு முக்கிய ஒரு ஒரு பங்கு. பொருளாதாரம் சரிதான், ஆனால் முக்கியமாக இந்த அரசியல் ரீதியாக பல முடிவுகள் எடுக்கப்படுறது. அதுக்கு வந்து நாங்களும் அதுக்குள்ள இன்னும் கனபேர் உள்ள வரணும். அதுக்கான முயற்சிகளும் சரியன்னாலும் சேர்ந்து அப்படி சுதாரண அப்படி கனபேர் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நீங்களும் ஊக்குவிக்கணும் வந்து வாய்ப்புக்கு நன்றி.
தமிழ தமிழர்கள் வந்து சுவிஸ் நாட்டுக்கு வந்து இப்போ நாற்பது ஆண்டுகள். அப்போ நான் அப்பாட்ட கேட்டேன், அப்பா என்னோட நீங்கள் வந்து தயவு செய்து நாலு கிழமை ஸ்வி இலங்கைக்கு வாங்குண்டு எனக்கு எங்களோட யா யாஃப்னா நோதனை காட்டுங்க. இப்போ இங்கே வந்து எனக்கு பஸ் டிக்கெட் எப்படி எடுக்கிறது, எப்படி சுற்றுலா போகிறது எல்லாம் தெரியும். ஆனால் இலங்கையில் எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ அது ஒரு கவலைக்குரிய விஷயம். அப்போ என்னை பொறுத்தவரை எங்களோட ரெண்டாம் தலைமுறை நீங்கள் ஈடுபடணும் ஈடுபடணும்னு சொல்கிறீங்க. ஆனால் எங்களை ஈடுபடுறதுக்கு எனக்கு உணர்வு வரணும். முதல்ல உணர்வு வர்றது எப்படி வர்றது? தமிழ் மட்டும் படித்தால் வராது. ஆலை மரம் தென்னை மரம் மட்டும் மட்டும் படித்தால் வராது. அதை போய் நாங்கள் நேரில் பார்க்கணும். அப்போ நான் இந்த வருஷம் இலங்கை பயணம் போன பிறகுதான் நான் ஃப்ளைட்டில் இருக்கேக்க எனக்கு அழுக வந்துச்சு. அப்போ நான் யோசித்தேன், ஏன் எனக்கு அழுக வந்திருந்தா ஏதோ ஒன்று விட்டு கொடுக்குற மாதிரி, விட்டு போன மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஆனால் என் தாய் தகப்பன் என் சொந்தம் எல்லாம் சுவிஸில் இருக்கணும். அப்போ எனக்கு அழுக வருதுன்னு யோசிக்க எனக்கு அப்போ எனக்கு யோசிச்சு நான் இப்படித்தான் என் அம்மா அப்பா எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அழுதுருப்பினும். அதாவது எங்களுக்கே ஒரு லீவு நாள் போன எங்களுக்கே இப்படி அழுகண்டால் அங்கே இருந்த ஆட்களுக்கு எவ்வளோ அழுக வந்திருக்கும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஃப்ளைட்ல இருந்து வெளிநாட்டுக்கு போய் தாய் தகப்பனை பார்ப்போமா இல்லையாண்டு. அப்போ அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் வந்து எனக்கு தெரிஞ்சது, எங்களுக்கு சின்ன ஒரு வீடு இருக்குது கொக்குவில்ல. அப்போ அதில் காலையில் ஆறு மணிக்கே எங்களுக்கு டக்குன்னு ஒடும்பிடுவேன் நான். வீட்டு முற்றம் கூட்டுறது, எங்களோட ஒரு எங்களோட இலங்கை பூமி வந்து ஒரு பொன் பூமி, என்ன போட்டாலும் வளரும். மரவள்ளி கிழங்கு போட்டால் வளருது, மல்லிகை போட்டால் வளருது. அப்போ எனக்கு அப்போ தான் கொஞ்சம் உணர்வுகள் வந்தது, ஆஹா இப்படி ஒரு பொன் பூமியை நாங்கள் வந்து பாதுகாக்கணும். அப்போ நான் அப்பாட்ட கேட்டேன், அப்பா இங்கே வாங்கோ, நாங்கள் வந்து எல்லாருக்கும் காசு கொடுத்து கொண்டிருக்கிறோம், ப்ரைவேட், நீங்கள் எல்லாரும் வந்து உங்களோட குடும்பங்கள், ஆலயங்கள், கண்ணகி அம்மன் கோயில் ஆலயம் எல்லாருக்கும் காசு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் காசு கொடுக்கறது மட்டும் என்னை பொறுத்தவரை சொல்யூஷன் இல்லை. அது வந்து ஒரு பிச்சை வாங்குற மாதிரி. இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து பிஸ்னஸ்காரர், அப்போ உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஆ நாங்கள் ஏதாவது செய்கிறோம். அதே மாதிரி எங்கள் தமிழர்கள் இலங்கையிலுக்கு நாங்கள் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கணும். அவைக்கு பிச்சை வாங்க கொடுக்காம அவைக்கு ஒரு தொழிற்சாலை நாங்கள் அமை அமைக்கணும் அந்த சிறுவர்களுக்கு. அதான் அதனால் தான் அவை வந்து வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க. இப்போ அங்கே போனால், இப்போ நான் வேலை செய்கிற இடம் ஸ்டேட் செக்ரட்டரி ஆஃப் இமிக்ரேஷன், இன்னும் தமிழர்கள் வந்து கொண்டிருக்கிறோம் இலங்கையிலிருந்து. ஆனால் எல்லாருக்கும் ரிஜெக்ட். இலங்கையில் வந்து பிரச்சனை இல்லை, தமிழா பிரச்சனை இருக்குது, ஆனால் தனிப்பட்ட ரீதியில் உயிராபத்து பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. அது இல்லை, இப்போ போர் முடிஞ்சுது. அப்போ ஆனால் வர்ற காரணம் என்ன? பொருளாரி பொருளாரிவு இல்லாத. அப்போ என்னை பொறுத்தவரை அங்கே ஒரு பொன் பூமி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து அதில் தொழிற்சாலைகள் அமைய வேண்டும். அப்படி அமைக்க போகிறோம், என்ன ஐடியா இருக்குன்ற அதில் எதிர்பார்ப்பில் தான் நான் சோமர் வர இருக்கிறேன். நன்றி.
நன்றி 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 நன்றி.
இப்போ
ஒரு சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணேன் நான். அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் இங்கே இருந்தேன், வேலை செஞ்சேன். அப்புறமா யோசிச்சேன், இந்த மருந்துகள் வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்குறது எனக்கு தெரியும். Because I'm into pharmaceutical compounding, I make medicines, I synthesize medicines. இப்போ எனக்கு தெரியும், இது சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு மருந்து மருந்தை நம்ம செய்யவே முடியாது. ரெண்டும் கிடையாது. இப்போ நம்ம இனத்தை நம்மளே ஏமாற்றுறோம். அப்போ இதுக்கு விடை எங்கே கிடைக்குதுன்னா, ஒரு முறை நான் எனக்கு வந்து ஆழ்ந்த தமிழ் ஆ இது உண்டு, கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து சித்தா மெடிசின்ஸ்குள்ள நிறையா ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதில் இருக்கிற சில ஆர்டிகல்ஸ் எடுக்கும்போது இந்த அலோபதிக் மெடிசனுடைய தேவை இல்லைன்றது நமக்கு தெரிய வருது. இப்போ அதை வந்து யாருமே எடுக்கலை, வெளியே எடுக்கலை. இப்போ அதுக்கு ஒரு முன்னேற்பாடாக ஏன் நம்ம இந்த வேலையை விட்டுட்டு நம்ம ஒன்று துவங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் இங்கேருந்து போயிட்டேன். இங்கே இருக்கவும் பிடிக்கல, இது வேற கதை. ஸோ அப்புறம் சரின்ட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இங்கே வந்தேன். வந்து ஒரு கம்பெனி ஒன்று துவங்கினேன். அந்த கம்பெனியில் நாங்கள் யோசித்தோம், ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை செய்யணும், அது எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அலோபதிக்கு அகேன்ஸ்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் படித்ததுக்கு வச்சு எனக்கு தெரிஞ்சது இந்த அலோபதி நமக்கு உதவி பண்ண போகிறது இல்லை. ஸோ அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்னா, இங்கே ஒரு ரெண்டு மூணு பேஷண்ட்ஸ், நான் கேன்சர் ஆன்காலஜியில் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட் நான். அப்போ இந்த கேன்சர் வர்றதுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் சான்சஸ் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிற அந்த சார்கோல். இப்போ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த பாபிக்யூ, இந்த கெபாப், அது அதில் வந்து இந்த கிரில்லிங் சார்கோல் வந்து நீங்கள் வுட்லேருந்து எடுக்கிறீங்க. அந்த வுட் சார்கோல்லேருந்து வரக்கூடிய சார்கோல் வந்து twenty two percent of the கேன்சருக்கு chances இங்கே இருக்குது.
ஆனா இப்படி ஒரு விடயம் உண்மையா ஒரு நல்ல விடயம். இது வாழ் வாழ்த்த வாழ்த்த வேண்டிய ஒரு விடயம். நீங்க நிச்சயமா இது எவ்வளவு வருஷத்துக்கு முதலே இது இங்க இருக்கணும், இருந்திருக்கணும். ஏண்டா இங்கதான்.
காரணம் ரைஸுக்கு நாங்கள் எங்களோட பிஸ்னஸை நாங்கள் முன்னேற்றி கொண்டு வரணும், மற்றாக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ நான் அதுக்குள்ள இவரை சந்திச்சதுங்கன்னா துபாயில். துபாயில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன இவரை பார்த்தீங்கன்னா, அது நான் போனது லண்டனில் நடந்ததுதான். Two thousand twenty two May I attended that.
கம்யூனிட்டியோட பழகுறது. இப்போ நான் ஹாஸ்பிட்டல் வேலையை விட்டு பிறகு ஒரு எந்த பாட்டு ஒரு ப்ராக்டிஸ் என்ஹெச்எஸ்ல சொல்கிற நான் கண்ட்ராக்டர்ஸ் என்று ஒரு அஹ், குடும்ப வைத்திய நிறுவனத்தை நிறுவி லண்டனில் ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க என்னுடைய மனைவி ஒரு டாக்டர், மகளும் ஒரு டாக்டர் ஆஸ்திரேலியாவில், மற்ற என்னுடைய பராமகன் ஒரு ஆள், அவரும்.
இந்த நாட்டுக்கு வந்த ஒரு இருபது வயசில் வந்து நான். அஹ், ஆனால் எங்களுக்கு நீ எல்லாரும் அந்த மாதிரி இப்போ ஆங்கிலம் பேசுகின்ற நாடுகளிலிருந்து வந்தவைக்கு வந்து அங்கே முதல் வந்து அஹ், கல்வி சார்ந்து போனபடியால் நாலேஜ் நிறைய இருந்தது. அஹ், அது அதாவது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சைட்டில் சரி, அஹ், அரசாங்க சார்பில் சரி, ஒரு தொழில் செய்யும் போது என்னென்ன செய்ய வேண்டுமென்ற ஒரு அறிவு இருந்தது எல்லாருக்கும். இந்த அல்லது அது சார்ந்த ஆட்கள் இருந்தது, சட்டத்தரணிகளோ டாக்டர்ஸோ. இங்கே நாங்கள் வரும்போது எங்களுக்கு நாங்கள் வந்து ஏ லெவல் ட்ராப் அவுட்டோட வந்த நாங்கள். அப்போ எங்களுக்கு அந்த அந்த அஹ், அறிவு சார்ந்த அண்ணன் சொன்ன மாதிரி அஹ், அந்த அ- தொழிலுக்கு அப்பாற்பட்ட அந்த அறிவு எங்களுக்கு இருக்கே இல்லை. அதுக்கு பின்புலமாக இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் எங்களுக்கு என்னென்ன என்னென்ன விடயங்கள், என்னென்ன திணைக்களங்கள் எங்களை பெர்மிஷன் எடுக்க வேணும், அல்லது எப்படியான சட்டத்திட்டங்கள் இந்த நாட்டில் இருக்குதுன்ற.
யூரோப்லேயும் வந்து எனக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பார்ட்னர்ஸ் இருக்கணும் நெட்ஒர்க். எந்த நாட்டிலையும் ஒன் ஹவரில் என்னால் சாமான் பிக்கப் பண்ணிடும், அது என்னவா இருந்தாலும் சரி. அப்படி ஒரு டேலண்டில் செய்து கொண்டு இருக்கிறோம் இப்போ கேண்டர் ஸ்வீட்ஸாக. ஸோ என்னோட கம்பெனியில் வேலை செய்கிற ஆட்கள் முழுக்க இந்த நாட்டுக்காரர், இல்லாட்டிக்கு ஜெர்மன், பிரான்ஸ்காரர். ஸோ எங்களுடைய ஆட்கள் ஒரு தரம் இல்லை. ஸோ அதாலே எனக்கு பெ பெருசாக எல்லாரையும் தெரியாது. ஸோ இது வந்து நாம் வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன ஒரு ஸ்ப்ரிண்டரில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கு என்னட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாகனத்துக்கு மேலே நிற்கிது. பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து என்னையே நம்பி இருக்கிற கம்பெனிகளும் இருக்குது.
தமிழர்கள் ஒரு வலுவான சக்தியாக இந்த நில உலகில் நிலை பெறுவதற்கு ஆத்மீகம் எவ்வளவு முக்கியமானதோ அதுபோன்று பொருளாதாரம் மிக மிக முக்கியமானது. அங்கே.